வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வெறும் எயிட் மினிட்ஸ் தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் பார்த்தோன்னா வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒர்க் அவுட் பண்ணும்போது உங்களோட கை பார்த்தோன்னா ரொம்பவே சின்னதாகவே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ரொம்ப நாள் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ எனக்கு பார்த்தோன்னா கை வந்து பைசப்ஸ்லாம் பெருசாக ஆக மாட்டேங்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஷர்ட்லாம் பார்த்தோன்னா வந்து அதே சைஸில் தான் ப்ரோ இருக்குது, ஷர்ட் கூட எனக்கு சின்னதாகல. ஸோ அந்தளவுக்கு எனக்கு பார்த்தோன்னா உடம்பே சுத்தமாக ஏற மாட்டேங்குது கைகள்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அதுக்கு பார்த்தோன்னா ஒரு முக்கியமான மிஸ்டேக்ஸ் தான் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்தோன்னா உங்களோட பைசப் அப்புறம் பார்த்தோன்னா டைசப் மசில்ஸை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்றதையும் சின்ன டிப்ஸ் வந்து கொடுக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் பண்ணுற ஒரு மிஸ்டேக்ஸ் பார்த்தோன்னா பைசப்புக்கு நிறையா வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அதாவது பைசப்புக்கு பார்த்தோன்னா கரெக்டான ஃபார்மில் கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து மண்டே. ஸோ மண்டே வந்து செஸ்ட்டு, ட்ரைசப், பைசப் இது மாதிரி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா பைசப் மசில்ஸ்க்கு நல்லா வந்து ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. பைசப் கேர்ள், ஸோ அப்புறம் பார்த்தோன்னா hammer curl, concentration curl, so இதெல்லாம் வந்து பண்ணிவிட்டு ஸோ அவங்க பார்த்தோன்னா வந்து பைசப் ஒர்க் அவுட் வந்து நல்லா ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. அது மட்டும் நிறைய பேர் பண்ணுறதுனால முக்கியமாக பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் பார்த்தோன்னா வந்து ஜிம் பிகினர்ஸ் வந்து ட்ரைசப் மசிலுக்கு ஒர்க் அவுட்டே பண்ண மாட்றாங்க. அதுதான் ஒரு முக்கியமான ஒரு மிஸ்டேக்ஸ். அப்படி நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா உங்கள் கை பார்த்தோன்னா என்ன தான் வந்து பைசப் மசிலுக்கு ஒர்க் அவுட் பண்ணாலும் சின்னதாக தான் தெரியும். ஏன்னா பைசப் மசில்ஸ் பார்த்தோன்னா சின்ன muscles as compared as tricep muscles. So tricep மசிலை compare பண்ணுறத விட பைசப் மசில் சின்ன மசில்ஸ். ஸோ இது நிறைய பேருக்கு தெரியாது. அதனால தான் வந்து ஒரு வீடியோ வந்து உங்களுக்காக மேக் பண்ணியிருக்கேன். ஸோ தெரியாதவங்களுக்கு தான் அந்த ஒரு video. So tricep is a large muscles. So triceps தான் நம்மளோட ஆர்ம்ஸில் இருக்கிற லார்ஜஸ்ட் மசில்ஸ். ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ட்ரைசப்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸோ ட்ரைசப்ஸ் பார்த்தோன்னா around fifty five percentage of upper arm muscle mass. அதே வந்து நம்மளோட பைசப்ஸ் பார்த்தோன்னா வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்தோன்னா நீங்கள் முக்கியமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ண வேண்டிய ஒரு பார்ட்டு பார்த்தோன்னா tricep work out. So tricep work அவுட்டுக்கு வந்து நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும். நிறைய பேருக்கு ஒரு தெரியாத விஷயம் பார்த்தோன்னா வந்து the tricep is the bit bigger than the bicep. So அதனால் வந்து பைசப் மசிலுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறத விட ட்ரைசப் மசில்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். ஏன்னா ட்ரைசப்ஸ் தான் உங்கள் ஆர்ம்ஸில் பார்த்தோன்னா பெரிய மசில்ஸ். ஸோ அப்போனா பார்த்தோன்னா வந்து நீங்கள் பைசப் மசிலை கான்சன்ட்ரேஷன் பண்ணுறத விட ட்ரைசப் மசிலையும் சேர்த்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்து சொல்கிறேன். அதனால் பார்த்தோன்னா வந்து பைசப்ஸுக்கு ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அன்றைக்கே வந்து உங்களுக்கு ட்ரைசப் ஒர்க் அவுட்டும் இருந்துச்சுன்னா ட்ரைசப் ஒர்க் அவுட்டையும் முடிச்சிருங்க. ஸோ வந்து நீங்கள் பார்த்தோன்னா வந்து அதே சமயத்தில் வந்து பைசப் ஒர்க் அவுட்டையும் வந்து முடிச்சிடணும். ஸோ நிறைய பேர் ப்ரோ எனக்கு இல்லை ப்ரோ, நான் கரெக்டாக வந்து பைசப் ஒர்க் அவுட்டும் பண்ணுறேன், ட்ரைசப் பண்ணுற ஒர்க் அவுட் அன்னைக்கு ஸோ ட்ரைசப்ஸும் பண்ணிடுறேன் ப்ரோ அப்படின்றீங்க. ஸோ அதனால் பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு கை இன்னுமே வந்து பெருசாகலை அப்படின்னா உங்களோட ஆர்ம்ஸ் வந்து அதே சைஸில் இருக்குது அப்படின்னா ஸோ நீங்கள் பார்த்தோன்னா வெயிட் அதிகமாக லிஃப்ட் பண்ணாமல் வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணியிருப்பீங்க. அதாவது சேம் வெயிட்லேயே வந்து ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அதாவது செவன் கேஜினா செவன் கேஜிலே வந்து ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு எயிட் கேஜி போடுவீங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் செவன் கேஜிக்கு வந்துடுவீங்க. ஸோ இது மாதிரி சேம் வெயிட்லேயே ஒர்க் அவுட் பண்ணால் கண்டிப்பாக உங்கள் மசில்ஸ் வந்து க்ரோ ஆகவே ஆகாது. இதுக்கு கரெக்டான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஸோ இப்போ பார்த்தோன்னா சின்னதாக ஒரு பிளான்ட் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்க்குறீங்க அப்படின்னா ஸோ அந்த பிளான்ட்டுக்கு பார்த்தோன்னா வந்து குட்டியாக இருக்கும்போது அந்த பிளான்ட்டுக்கு ஒரு ஒன் லிட்டர் வந்து வாட்டர் ஊற்றுறீங்க அப்படின்னா ஸோ குட்டியாக இருக்கும்போது அந்த பிளான்ட்டுக்கு ஒன் லிட்டர் வாட்டர் போதும் அப்படின்னா நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ அதே சமயம் நீங்கள் வந்து அந்த பிளான்ட்டு அந்த பிளான்ட் வந்து பெரிய ஒரு ட்ரீயாக வளர்ந்துருச்சு அப்படின்னா ஸோ அப்பயும் நீங்கள் வந்து சேம் ஒன் லிட்டர் வாட்டர் ஊற்றுனீங்கன்னா அந்த ட்ரீக்கு பத்துமா? ஸோ பார்த்தா அதில் அதே மாதிரி தான். ஸோ சேம் வெயிட்லேயே வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம மசில்ஸ் பார்த்தோன்னா க்ரோ ஆகவே ஆகாது. ஸோ நம்ம வெயிட்டை ப்ராக்ரஸாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போனால் மட்டும்தான் நம்மளோட மசில் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அதனால் உங்களோட கைகள் வந்து பெருசாகாமல் இருக்கிறது, அதாவது உங்களோட ஆர்ம்ஸ் பார்த்தோன்னா வந்து சைஸ் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். அதனால் வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி ஒர்க் அவுட் பண்ண கற்றுக்கோங்க. சேம் வெயிட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆர்ம்ஸ் பார்த்தோன்னா வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது ப்ரோ, ரொம்ப சின்னதாக இருக்குது, என்ன தான் வந்து ஒர்க் அவுட் பண்ணாலும் வளர மாட்டேது அப்படின்னா, ஸோ அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் பார்த்தோன்னா வந்து ப்ரோட்டீன். ஸோ நீங்கள் பார்த்தோன்னா கரெக்டான ப்ரோட்டீன் வந்து இன்டேக் பண்ணணும். அப்படின்னா தான் உங்கள் மசில்ஸ் வந்து க்ரோ ஆகும். உங்கள் மசிலோட வளர்ச்சிக்கு ப்ரோட்டீன் பார்த்தோன்னா ஒரு இன்றியமையாத ஒரு ஒன்றா இருக்குது. அதனால் பார்த்தோன்னா உங்களோட டேமேஜான மசில்ஸை ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரோட்டீன் உணவுகள் வந்து உங்கள் டயட்டில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ ப்ரோட்டீன் ஃபுட்டு எடுக்காமலே நீங்கள் வந்து வெறும் ஒர்க் அவுட் மட்டுமே பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மசில்ஸ் வந்து இன்றைக்கி இல்லை என்றைக்குமே க்ரோ ஆகாது. அதனால் ஒர்க் அவுட் பார்த்தோன்னா வந்து எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் பார்த்தோன்னா வந்து அதோட ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தோன்னா நீங்கள் வந்து டயட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஒரு ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்கள் ஒர்க் அவுட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்களோ, அதாவது ஒர்க் அவுட் பார்த்தோன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பண்ண சொல்கிறாங்க. ஸோ உங்கள் பாடியை ஃபிட்டாக வைக்கிறதுக்கு மிச்சம் இருக்க செவன்ட்டி பர்சன்டேஜ் என்ன ப்ரோ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் டயட்டை வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், டயட்டை வந்து சாப்பிட்ணும். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா உங்கள் பாடி வந்து ஃபிட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். அதனால நிறைய பேர் பார்த்தோன்னா வந்து ஆர்ம்ஸ் உங்களுக்கு பெருசாகலை அப்படின்னா ஸோ டயட் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து எடுக்கிற டயட்டை பொறுத்து தான் உங்களோட மசில்ஸ் வந்து க்ரோ ஆகும். இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா கரெக்டாக அது மட்டும் இல்லாமல் ஃபோர் ஆர்ம் மசில் அப்புறம் பார்த்தோன்னா வந்து ஷோல்டர் மசில்ஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணினீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் ஆர்ம்ஸ் பார்த்தோன்னா சூப்பராக பிகராக வந்து இருக்கிறதுக்கு நான் கேரண்டி. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு டூ மந்த்ஸாவது ஃபாலோ பண்ணணும். நல்லா வந்து ப்ரோட்டீன் இன்டேக் பண்ணணும். நல்லா வந்து tricep muscle, bicep muscle, shoulder muscles, forearm மசில்ஸ்லாம் நீங்கள் வந்து தினமும் கண்டினியூஸாக கரெக்டான டைமுக்கு கரெக்டான இன்றைக்கி வந்து உங்களுக்கு ட்ரைசப் மசிலுக்கு ஒர்க் அவுட் இருக்குது அப்படின்னா கரெக்டாக பண்ணி முடிச்சிடணும். பைசப் மசிலுக்கு ஒர்க் அவுட் இருக்குன்னா கரெக்டாக பண்ணி முடிச்சிடணும். ஒர்க் அவுட் வந்து ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக டயட் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஆர்ம்ஸ் வந்து உங்களால் பில்டு பண்ண முடியும். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க நான் சொன்ன டிப்ஸை. அது மட்டும் இல்லாமல் கரெக்டான நிறையா வேரியேஷனில் வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சேம் வெயிட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணாதீங்க, ஒரே ஒர்க் அவுட்டையும் மாற்றி மாற்றி பண்ணாதீங்க. ஸோ ஒர்க் அவுட் வேரியேஷன் வந்து மாற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் சேம் வெயிட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது. ஒர்க் அவுட் பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்கள் வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தோன்னா வந்து ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க அதிகமாக வெயிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியாது. ஏன்னா அதிகமாக அவங்கள்ட்ட எக்யூப்மெண்ட்ஸ் வந்து இருக்காது. உங்களுக்கு ஹோம் ஒர்க் அவுட்டில் சூப்பரான குவாலிட்டியில் கம்மியான ப்ரைஸில் எக்யூப்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா வந்து நம்ம சேனல் வீடியோஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வியூ ப்ராடக்ட்டில் ஒரு சில ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக அதை வந்து பாருங்கள்.
உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ அதை வந்து அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஜிம் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு. நானுமே பர்சனலாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறேன். அந்த ப்ராடக்ட்லாம் எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த வீடியோ ப்ளே ஆகுது பார்த்தீங்களா, இந்த வீடியோக்கு லெஃப்ட் சைடு கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா குட்டியுண்டா ஒரு ஐக்கான் இருக்கும் வியூ ப்ராடக்ட்னு. அதை கிளிக் பண்ணினாலே வந்து உங்களுக்கு நிறைய வியூ ப்ராடக்ட்லாம் வந்து வரிசையாக வர ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தோன்னா வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக படித்து பாருங்கள். ஸோ ரேட் வந்து உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி, பட்ஜெட் வந்து ஓகேவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட் மூலியமாக வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம், மிந்த்ரா மூலியமாகவும் பை பண்ணிக்கலாம். ஸோ அது பார்த்தோன்னா வந்து ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்ஸ் தான். அதில் வந்து பை now கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான குவாலிட்டியில் வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து அந்த பார்சல் வந்து ரிசீவ் ஆயிரும். ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜிம்முக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் மறக்காமல் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் பார்த்தோன்னா வந்து அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பை பண்ணுறதுனால நிறைய வந்து ஆஃபர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் ஒன் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணும், நம்ம சேனலில் பார்த்தோன்னா தௌசண்ட் வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு பார்த்தோன்னா வந்து உங்களோட சப்போர்ட்னால மட்டும்தான் நான் வந்து இவ்வளோ கண்டினியூஸாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ எனக்கு எதாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஸோ கூட ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷனில் செட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக ஒரே ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷனே போக மாட்டேது. ஸோ உங்களுக்கு நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக வரணும் அப்படின்னா ஸோ கூட ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷனில் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வரும். மறக்காமல் செட் பண்ணிக்கோங்க. So until then signing off Yogesh. நம்ம மெம்பர்ஷிப்பில் வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேட்குற கமெண்ட்ஸுக்கு நான் கண்டிப்பாக வீடியோஸ் வந்து போடுவேன். ஸோ மறக்காமல் நம்ம மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க ஜாயின் பட்டனில். So bye guys.